ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ ஃபாஸ்ட்டாக மேரேஜ் ட்ராக்கா? எஸ், ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டான ஸ்க்ரீன் பிளேவோட அவ்வளோ சூப்பராக வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஜீ தமிழோடைய நியூ லான்ச் ஆன Getti Melam serial S seven thirty to eight thirty one hour ஸ்பெஷலாக தான் டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. இந்த சீரியல் எப்படி சொல்றது, ரொம்ப ஃபாஸ்டா அடுத்தது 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 சொல்லிட்டு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் அண்ட் அவங்க அம்மா இருந்த மாதிரி காமிச்சிட்டாங்க. அந்த பாப்பாவா அவங்க வீட்டுல இருக்க அவங்க டாட்டரும் ஹஸ்பண்டும் சேர்ந்து அவ்வளோ கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. பார்க்கவே பாவமா இருக்கு. இன்னொரு சைடு நம்ம வெற்றி, அவர் வந்து துளசி பின்னாடி அவ்வளோ லவ் லவ் லவ்னு சுத்திட்டு இருக்காரு. அவங்க சைடு நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு. ஈவன் நான் சிப்பு அவர்களை ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஆக்டிங்ல பார்த்துட்டு இருக்கோம். Because ரோஜால வந்து லாயரா பார்த்தோம், ஒரு மாதிரி ஸ்டைலிஷா அந்த மாதிரி ஒரு லுக்ல. இதுல வந்து ஒரு பக்கா அரசியல்வாதி மாதிரி ஒரு பண்ற கேரக்டருக்கு லவ் வந்தா எப்படி இருக்கும்னு காமிச்சிருக்காங்க. செம்மையா இருக்கு அவருடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ். எதுக்குமே வந்து இதுக்குள்ள ஒத்து வரவே மாட்டாங்க லவ்வுக்கெல்லாம். ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, இன்னொரு சைடு அஞ்சலியோடைய மேரேஜ் ட்ராக் இவ்வளோ ஃபாஸ்டா வரும்னு எதிர்பார்க்கல. Because Mahesh Chandra Virat entry கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் சைட்லயே வந்து இம்ப்ரெஸ் ஆகி அவங்க வீட்டு பொண்ணு கூட கேட்டாங்க, அவங்க வீட்டுல அஞ்சலி வீட்டுல அவங்க வந்து டைம் கொடுங்கன்னு கேட்டாங்க. இப்போ அஞ்சலியுமே வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க, மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் நம்ம கவின் அவருடைய ஆக்டிங் வேற லெவல்ல இருந்துச்சு. ஈவன் அவர் பண்ண ரோல்ல இந்த ரோல் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோ லவ் வச்சிருந்தாங்க அவங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆனா அஞ்சலி மேல. ஈவன் போயிட்டு நேற்று ப்ரொபோசல் சீன் அப்போ கூட வந்து அவங்க சிரிச்சிட்டாங்க. சிரிச்சதுமே அவர் வந்து மனசு உடைஞ்சு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம நான் மகேஷை கல்யாணம் பண்ணிக்குவா ஃபேமிலிக்காகன்னு கேட்கும்போது அவரு அந்த மழையில ஓகே அப்படின்னு சொல்லும் போது இன்னும் வந்து சினிமாட்டோகிராஃபியுமே பெஸ்டா இருந்துச்சு. இப்போதைக்கு அஞ்சலிக்கு கவினுடைய லவ் தெரிய போறது இல்லை. கண்டிப்பா மேரேஜ்க்கு அப்புறம் தெரிய வரும்னு நினைக்கிறேன். அண்ட் நாளைக்கே என்கேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அஞ்சலியோட என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச கையோட மேரேஜ் ஷூட்டுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எஸ், எல்லா ஷூட்டுமே வந்து கெட்டி மேளமை பொறுத்த வரைக்கும் பெங்களூர்லேயே தான் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அங்கதான் அவங்களுடைய நிறைய பேரோட அவைலபிலிட்டி இருக்கா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. சில எக்ஸ்க்ளூசிவான ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சர்ஸ் கிடைச்சிருக்கு. மாப்பிள்ளை கெட்டப்ல விராத் வந்து ரெடியா இருக்காங்க. மகேஷ் சந்திரன் நான் கூட என்கேஜ்மெண்ட் ஷூட்டுன்னு நினைச்சேன். இல்ல, என்கேஜ்மெண்ட் ஷூட்ல எப்பயும் முடிஞ்சிருச்சு. இது வந்து மேரேஜ் ஷூட். அண்ட் ஒரு முக்கியமான விஷயம் ஒரு ஃபாலோவர் சொல்லி கேட்டேன். ஒரிஜினல் வெர்ஷன் இருக்கு இல்லையா, லக்ஷ்மி நிவாஸ், அந்த சீரியல்ல வந்துட்டு மகேஷ் கேரக்டர் பண்ற ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. பட் இப்போதைக்கு பார்க்கும்போது அப்படி எதுவுமே தெரியல. மேபி இன் ஃபியூச்சர்ல ஒருவேளை அவருடைய ரியல் கேரக்டரை காமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் எல்லாம் சாஃப்டா மூவ் ஆயிட்டு இருக்கு இல்லையா, அது ஏதாவது ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து அங்க இருக்கணும். மேபி அப்படி இருக்கிறதுக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் கவினோட நிலைமையை நினைச்சா ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு. பாப்போம் எந்த மாதிரி மூவ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. யாராவது கெட்டி மேலம் சீரியலா ரெகுலரா பாக்குறீங்களா? உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் யாரு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.